அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் காணுமேன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சிவகாமியும் மங்காவும். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவீங்களா, இல்லை நீங்களும் வந்து ஏதாவது சொதப்பிடுவீங்களா? நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது தான் எனக்கான முக்கிய வேலை, அதுக்கான ஃபோன் கால் தான் அப்படின்னு சொல்லி ரூபா கிட்ட வந்து பேசுகிறாங்க சிவகாமியோட அசிஸ்டன்ட் கிட்ட. உன்னை எதுக்கு இவ கூப்பிட்றான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சங்கர் என்ன என்ன சொல்லி திரும்ப இங்கே அனுப்பிச்சிருக்காரு, நீங்கள் என் காரியத்தையே வந்து கெடுத்து விட்றீங்க போல இருக்கு. உங்கள் பொண்ணு என்னென்ன காரியம்லாம் பண்ணாங்க தெரியுமா? உங்கள் பொண்ணு எதுவும் சொதப்பியிருந்தா கடைசியில் வந்து சங்கர் வந்து என்ன என்ன தெரியுமா பண்ணியிருப்பா, உங்களுக்கு தேவையில்லாமல் வந்து நாங்கள் வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் தப்பாக போச்சு. சங்கர் எவ்வளோ பெரிய மாசு தெரியுமா, அவனை மீறி இங்கே யார் எந்த திட்டமும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்கள் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படிலாம் திட்டுறாங்க. உங்கள் பொண்ணு அப்படி என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நகை திருட்டு விஷயம், அப்புறம் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட பேசினது, இது எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முன்னாடியே வந்து வேற யாரையோ வர வச்சிருவீங்க போல இருக்கே போலீஸ்லாம், இதெல்லாம் தேவையா? நான் தான் தலைபாடாக அடிச்சுக்கிட்டேன், இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு என் பேத்தியை ஆர்வ கோளாறுல ஏதோ ஒன்று பண்ணிட்டா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம மங்கா. கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்கல ரூபா. என்னால் இனிமேட்லாம் வந்து இதெல்லாம் நிறைவேற்றலாம் முடியாது, நான் இப்பயே சங்கர்கிட்ட போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. ஏமா இப்போ தான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி நல்லா பக்காவாக வந்துக்கிட்டு இருக்கு டீம்லாம், இப்போன்னு பார்த்து எதோ பண்ணி சொதப்பிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட என்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமி. என் பொண்ணை ஓவரா திட்டாத, ஆமாம் நீ எனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்த, நான் வந்து எப்படி யோசிச்சுட்டு இருக்கேன், அதே மாதிரி நீ உன் பேத்துக்கு செல்லம் கொடுத்து வளர்க்குறியா, அவள் தான் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாளே. ஏ அவளுக்கு பாட்டண்டி, அவளுக்கு வாழ்க்கை போயிடும்ல, தோற்று போயிட்டா, அதனால வந்து உணர்ச்சி வசப்பட்டு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கா, உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. ஆமாம்மா எனக்கு தான் புரியாது, அவள் வாழ்க்கைக்காக தானே நானும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆள் தான் ஒரு இடத்துல ஓடணும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆள் ஓடினா கடைசியில் எதை நோக்கி நம்ம ஓடுறோன்னே தெரியாது, பார்த்துக்க எல்லாரும் ஒன்றா இடிச்சுக்கிட்டு கீழே வந்துட போகிறோன்னு சொல்லி சிவகாமி வந்து பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்திரசேகர் வந்து இன்றைக்கி வந்து கேஸ் வந்து நடக்குதுமா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு சாதகமாக வருமா இல்லையான்னு வேற தெரியலையேங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஒரு கட்டப்பை எடுத்துகிட்டு வராங்க நம்ம கஸ்தூரி. ஏங்க சாப்பாடு சாப்பிடவே மாட்டீங்களா, உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது, நீ சாப்பிட்டியா? எங்கெங்க சாப்பிட்றது, நீங்கள் சாப்பிடாம என்னால் எப்படி சாப்பிட முடியும்? ஏமா விதவிதமாக சாப்பாடு ஐம்பது அறுபது வகை வந்து டிஷ்லேருந்து எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசை இல்லையா? கல்யாண மண்டபத்தில் இங்கே இங்கே ஓடுறதுக்கே நேரம் வந்து சரியாக இருக்குங்க, இதில் எப்படிங்க சாப்பிடலாம் முடியும், முதல்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி தட்டில் வந்து சாப்பாடு வைக்கலான்னு இருக்காங்க. அன்பரசி சாப்பிட்டாளா? இல்லைம்மா அன்பரசியும் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம பேத்தி நமக்காக தான் பட்னி இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடாம இருக்கோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ராஜவேலை நினச்சின்னு தெள்ள தெளிவாக தெரியுது போல இருக்கு நம்ம பேத்திக்கு. சரி அவளை முதல்ல கூப்பிடணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
மஞ்சு வந்து யதார்த்தமாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப அன்பரசி வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே அன்பரசியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மஞ்சு கிட்ட பேசும்போது பின்னாலேருந்து கண்ணை வந்து மூடிட்டாங்க. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு நான் சொன்னாதான் நீங்கள் விடுவீங்க அப்படின்னு தானே நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்க. அவங்க பேர் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஏன் எப்படி கண்டுபிடிச்ச? சின்ன வயசில் இது எல்லாம் நம்ம ஊரில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம், அப்போல்லாம் நடந்த விஷயத்தை தானே இப்போ நம்ம இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி விளாட்றதுக்கெல்லாம் இங்கெல்லாம் யார் இருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக நம்ம அன்பரசி அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம விஸ்வா என்கிட்ட மட்டும் எதுவும் பேச மாட்டேங்கிற, இதில் உங்கள் சொந்தக்காரங்க மற்றபடி மஞ்சுக்கிட்ட எல்லாட்டையும் வந்து சிரிச்ச முகமாக பேசுறியா, நான் உன்னை ஏதாவது பண்ணி வம்பளுக்காக விட மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம விஸ்வா. அப்பன்னு பார்த்து குடுகுடுன்னு ஃபோன் வந்துடுது. நம்ம அன்பரசிக்கு அப்பா அவனை திடீர்னு கூப்பிட்டாங்க வான்னு சொன்னோன்னே அப்பா கூப்பிட்றாங்க. மஞ்சு இவங்க எல்லாரையும் ரூமில் வந்து தங்கவை, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் கல்யாணத்துக்காக நான் ரெண்டு நாள் வந்து விரதம் எடுத்திருக்கேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க கிராமத்துலேருந்து வந்தவங்க. சரி சரி நல்லா சாப்பிடுங்க, ஐம்பது அறுபது வகை டிஷ்லாம் இருக்குது, அப்படியா இன்னைக்கு ஒரு புடிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அன்பரசி வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்து ரூம்குள்ளே வந்து உட்காடுறாங்க. அன்பரசி உட்காருமா, முதல்ல சாப்பிடு. நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிடு. உன் ஃபேஸ்லேயே தெரியுது இருபது கிலோமீட்டர் வந்து கடுமையாக உழைச்சி தானே நீ இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஜெயிச்சு கொண்டு வந்து கொடுத்த, தயவு செஞ்சு சாப்பிடு அன்பரசி. நீங்கள் சாப்பிடாதப்ப நான் எப்படிம்மா சாப்பிட முடியும்? உங்கள் பேத்தி சின்ன வயசுலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கா அத்தை. அப்படி இருக்கும்போது அவள் கஷ்டத்தை கஷ்டம்னு தெரிஞ்சாதானே அது கஷ்டமாக இருக்க போகுது. அவளுக்கு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பழகிடுச்சு. இனிமேட்டு என் பொண்ணை ஒரு நொடி கூட கஷ்டப்பட விட மாட்டேன். அன்பரசி தயவு செஞ்சு சாப்பிடுமா, என்னம்மா நீ இப்படி பண்ணுறேன்னு அப்படியே வந்து தட்டில் வந்து சாப்பாடு போடலான்னு இருக்கிறப்ப நம்ம சத்தியமூர்த்தி வந்துடுறாங்க. விஸ்வாவோட அப்பா நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் கல்யாண மண்டபத்துலேருந்து காலையிலேருந்து சாப்பிடவே இல்லையா, அதான் இப்போ தான் சாப்பிட்லான்னு இருக்காங்க, நீங்கள் வேணால் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி அந்த தட்டை வந்து கொடுக்குறாங்க. சாப்பாடெலாம் வேணாம், நான் உங்களை முக்கியமான ஒரு விஷயம் வந்து கேட்டு போகலான்னு தான் வந்தேன். என்ன சார் கல்யாண மண்டபத்தில் எல்லாம் ஓகே தானே? எதுவும் ஓகே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சத்தியமூர்த்தி. என்ன சார் செய்யணும் சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சிடலாங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம சந்திரசேகர். ஆமாம் சிறப்பாக செய்யந்தான் வேணும், ஆனால் அது செய்யறதுக்கான சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலையே. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பார்ட்னராக வந்து சேர்த்துக்கிட்டீங்க. அப்போ என்கிட்ட சரியான வருமானமே இல்லை, நான் உங்கள் நண்பருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சேர்த்துக்கிட்டீங்க. அப்போ எங்களால் ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியாத சுச்சுவேஷன். சரி நானும் இங்கே அங்கேயே எல்லா இடத்துலையும் தடுமாற்றத்தோட தேடி தேடி பார்த்தேன், பணங்காசு வந்து கிடைக்கவே இல்லை. விஸ்வாக்கும் சுபாக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட. சரி நான் கரஸ்பாண்ட் மேடம் கிட்ட கேட்டு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் டைம் கேட்கலான்னு சொல்லிட்டு தான் போகலான்னு பார்த்தேன். அப்போன்னு பார்த்து நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ இருக்கிற சுச்சுவேஷனை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. உங்கள்கிட்ட தேங்க்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு தர்ம சங்கடத்தில் நான் இருந்தேன்.
இப்போ அதே சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிருக்கு உதவி பண்ண. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் சார், அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் ரொம்ப சூப்பராக நிம்மதியாக இருந்தீங்க. ஆனால் இப்போ ராஜவேல்னால நீங்கள் பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்கீங்க, நல்லாவே தெரியுது. என்ன சார் பழசெல்லாம் வந்து இன்னமும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்க? மனுஷன் சார், மனுஷன் பழசை என்றைக்குமே மறக்கக்கூடாது. நீங்கள் உதவி பண்ணிட்டீங்க, நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டீங்க, நீங்கள் கை தூக்கி விட்டீங்க, எங்களுக்கு திறமை இருந்துச்சு, நாங்களும் பத்மாவும் சூப்பராக வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு வந்து உங்கள் அளவுக்கு நீங்கள் தூக்கி விட்டு ரசிச்சிங்க சார். நீங்கள் மட்டும் அன்றைக்கி கை தூக்காமல் இருந்திருந்தா இப்படியெல்லாம் வந்திருக்க முடியுமா? ஃப்ரெண்டை ஃப்ரெண்டுன்னு பார்க்காம நீங்கள் அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்க. இப்போ நம்ம எல்லோரும் ஒரே சொந்தக்காரன் குடும்பமாக ஆகிட்டோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் செய்கிறதும், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் செய்கிறதும், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சின்னதாக வந்து நினச்சி பார்க்குறாங்க ஃப்ளாஷ்பேக் மாதிரி. நம்ம அன்பரசி அந்த ரூமில் இருக்கும்போதே கௌசல்யா அவங்க கிட்ட நம்ம மஞ்சு வந்து எல்லாமே சொல்லிட்டாங்க. இது மாதிரி சந்திரசேகருக்கு வந்து பணம் கஷ்டமாக இருக்குது, அவங்க மாமனார் வந்து இது மாதிரி சொத்தெல்லாம் முடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் மஞ்சு இப்படி பண்ணிகிட்டு இருக்க? நம்ம அக்காட்ட தானே சொன்னேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, இவளே வந்து நீ சத்தியம் வாங்கினால எப்படி சொல்லணும்னு தெரியாமல் சிம்பாலிக்காக வந்து சொன்னான். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் இதெல்லாம் கேட்டுட்ருக்கோம். என்ன அன்பரசி, இது என்னோட நகை, இன்னொன்று சுபாவோட நகை, இந்த நகையெல்லாம் வச்சு நீ கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை வந்து ஏதோ ஒரு அளவாவது நடத்த முடியும். இதெல்லாம் விற்றா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கிடைக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை முதல்ல சந்திரசேகர்கிட்ட வந்து நீ கொடுத்துரு, ஆனால் நாங்கள் எப்படி கொடுக்குறது, அதனால தான் தயக்கமாக இருக்குது, நீ கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்கிறாங்க. இல்லைக்கா, உங்களோட மனசு தான்க்கா கோடிக்கணக்கான ரூபா விலை மதிப்பே இல்லாது, அதனால் வேணாம். என்னப்பா நீ என்கிட்ட வாங்கினா அந்நியன் நினைக்கிறியா? சேச்சே, உங்களை போய் அந்நியன் நினைக்க முடியுமா? நம்மெல்லாம் ஒரே ஃபேமிலி ஆக போகிறோம். முன்னாடியிலேருந்து நல்ல மனசு இருக்குக்கா, நல்ல மனசு இருந்தாலே நல்ல ஃபேமிலி தானே. அப்படி இருக்கும்போது உங்களெல்லாம் எங்கே கோபுரத்தில் வச்சுருக்கேன் தெரியுமா? இருந்தாலும் இதெல்லாம் வேணாம், அப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் நான் உனக்கு வேணும்னா சொல்லு, நீ இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போ, நம்ம அந்நியன் நினச்சேன்னா வேணான்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அன்பரசியும் வந்து நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வேறு வழி இல்லாமல் இப்போ சந்திரசேகருக்கு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க நம்ம விஸ்வாவோட அப்பா சத்தியமூர்த்தி. இந்தாங்க சார், இதில் ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குது, இதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சமாளிச்சுப்பேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க சந்திரசேகர். நீங்கள் அன்றைக்கி உதவி செஞ்சீங்க சார், இப்போ உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது, நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் இதை செய்யறதுக்கு, அதெல்லாம் இல்லை, நீ இதை வாங்கிட்டு தான் தீரணுங்கிற மாதிரி சத்தியமூர்த்தி வந்து சொல்கிறதுனால ஐம்பது லட்ச ரூபா வாங்கிக்கிறாங்க நம்ம சந்திரசேகர்.